கடவுளை வாழ்த்தி பாடக்கூடிய அதிகாரத்துல முதல் திருக்குறள் அகர முதல
வாழ்த்து வாழக்கூடிய அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கின்றன. இது இந்த உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றதுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். கடவுள் என்று சொல்றவங்களுக்கு கடவுளை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது, அது ஒரு ட்ராக். நம்ம இயற்கையை அடிப்படையாக கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கிறோம். குறள் எண் 2. கற்றதனால்
கற்றதனால் ஆய
ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
கற்றதனாலாய பயனென்கொல்
கற்றதனாலாய பயனென்கொல்
வாலறிவன் நற்றாள் தொழாரெனின்.
வாலறிவன் நற்றாள் தொழாரெனின்.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இறைவனின் திருவடிகளை, இயற்கையின் திருவடிகளை நாம் கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டது போல் இயற்கையை மதித்து நடக்கவில்லை என்றால் நாம் படித்த கல்வியின் பயன்தான் என்ன? திருக்குறள் எண் 3. மலர்மிசை ஏகினான்
மலர்மிசை ஏகினான்
மானடி சேர்ந்தார்
மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மகானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் போன்ற உள்ளம் கொண்டவர்களை நாம் பின்பற்றி வாழ்கின்ற பொழுது நமது வாழ்க்கை சந்தோஷமாக நீடோடி வாழ்வோம்.
குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை.
இலானடி சேர்ந்தார்க்கு.
இலானடி சேர்ந்தார்க்கு.
யாண்டும்.
யாண்டும்.
இடும்பை.
இடும்பை.
இல.
இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்புகள் இல்லாமல், தன்னலம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக வாழக்கூடிய இயற்கையை பின்பற்றி நாம் வாழ்ந்தோமானால் இந்த உலகத்தில் நமக்கு எப்பொழுதுமே துன்பம் ஒன்று கிடையாது. குறள் எண் 5. இருள் சேர்.
இருள் சேர்.
இரு வினையும் சேரா.
இருவினையும் சேரா.
இறைவன்.
இறைவன்.
பொருள் சேர்.
பொருள் சேர்.
புகழ் புரிந்தார் மாட்டு.
புகழ் புரிந்தார் மாட்டு.
இருள் சேர் இருவினையும் சேரா.
இருள் சேர் இருவினையும் சேரா.
இறைவன்.
இறைவன்.
பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகின்றவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள். குறள் எண் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான்.
பொறிவாயில் ஐந்தவித்தான்.
பொய்தீர் ஒழுக்க.
பொய்தீர் ஒழுக்க.
நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
மக்களே, இவங்க படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து பாட தெரியாது, தவறுகள் இருந்தால் தப்பாக நினச்சிக்கிறோன்னா குழந்தைகளை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்ற நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும். நம்ம திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. வாழ்க்கையில் நமக்குள்ள ஒரு சோகம் வருதுன்னா அந்த சோகத்தையும் கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கு நம்ம எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் அது தீராது. இயற்கையின் விதிப்படி, இயற்கையின் முறைப்படி நமது வாழ்க்கையில் இயற்கையைப் போல பாரபட்சமின்றி விட்டு கொடுத்து நாம் வாழ்கின்ற பொழுது நமக்கு எந்த சோர்வும் மனக்கவலைகளும் வராது. ஒருவேளை அப்படி வாழவில்லை என்றால் மனக்கவலைகள் நிறையா வந்துடும். அதை தீர்ப்பதற்கு உலகத்தில் யாராலும் முடியாது. குறள் எண் 8. அறவாளி அந்தணன்
அறவாளி அந்தணன்
தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால்
தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது.
பிறவாளி நீந்தல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. அறவழியில் வாழ்ந்து கொண்டிருந்த சான்றோர் பெருமக்களை போற்றி நாம் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்தோமானால் பிற வழியில் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டு வாழ்வது எளிது. ஒருவேளை சான்றோர் பெருமக்களை நாம் பின்பற்றி வாழவில்லை என்றால் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வது கடினம்.
கஷ்டம்,
குறள் எண் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவை இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும்.
குறள் எண் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். மனித பிறவியில் பிரச்சனைகளை பெருங்கடலுக்கு ஒப்பீடாக சொல்லுகின்றார்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களை சார்ந்து வாழவில்லை என்றால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதி என்பது கிடைக்காது. அதுதான் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலைவனாக இருக்கக்கூடிய இறைவனடி தொடர்ந்து செல்லாமல் இருந்தால் நீந்த முடியாமல் தவிர்க்க நேரிடும்.